Hello guys, welcome to my channel. So நம்ம இன்றைக்கி ப்ரோக்கோலி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ப்ரோக்கோலி வறுவல். ஸோ நம்ம அதுக்கு ப்ரோக்கோலி வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெண்டு எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இந்த மாதிரி கடையில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இலையோடு நான் வாங்கியிருக்கேன். ஸோ இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஸ்மால் ஸ்மால் பீஸாக கட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நம்ம ப்ரோக்கோலி வாங்கியாச்சு, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நம்ம இப்போது ஃபஸ்ட்டு ப்ரோக்கோலியை கட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இது ரொம்பவே ஈஸி, கட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இந்த கிளையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே இருக்க ப்ரோக்கோலியை ஜஸ்ட்டு ஹெட்டு மாதிரி வரும் உங்களுக்கு, ஒரு ஒரு பீஸாக வரும். ஸோ நீங்கள் அதெல்லாமே ரிமூவ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிவிட்டு. லைக் அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எல்லாத்தையுமே செப்பரேட்டாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதெல்லாமே நீங்கள் நைஃப்பில் வந்து லைட்டாக அப்படி நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த இதில் இருந்து நீங்கள் 1/4 பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றா வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் 1/4 நீங்கள் வந்து டிவைட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பாருங்கள், நான் அதை கட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ நம்ம வந்து எப்போவுமே பாயில் பண்ணும்பொழுது ஃபுல்லாக அப்படியே போட்டால் வந்து பாயில் ஆகாது. ஸோ நீங்கள் ஒரு பீஸை கட் பண்ணிவிட்டு அது உள்ளே கிளை கிளை மாதிரி நிறைய போகும் உங்களுக்கு. லைக் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா நம்ம வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோங்க. ஸோ வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து தண்ணியை வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ப்ரோக்கோலியை போட்டுருங்க. ஸோ முதல்ல வந்து தண்ணி நல்லா சுட பண்ணிவிடுங்க. சுட பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கட் பண்ணி வச்ச ப்ரோக்கோலியை அந்த தண்ணியில் போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ்லேயே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறீங்க. ஸோ லைக் நான் பண்ணிகிட்ருக்க பார்த்தீங்களா, ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட்டு வந்து 2 மினிட்ஸ் 2 to 3 மினிட்ஸில் நீங்கள் இதில் வந்து நீங்கள் எடுத்துடணும். ஸோ ரொம்ப நேரம் வச்சுக்க கூடாதுங்க. ஸோ லைக் வந்து நீங்கள் அதுக்கு தான் முதல்ல வந்து நீங்கள் வாட்டர் வந்துட்டு நல்லா பாயில் பண்ணிடணும். 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும் வாட்டர். ஸோ அப்போது வந்துட்டு நீங்கள் வந்து ப்ரோக்கோலியை போட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் நீங்கள் போட்ட உடனே உங்களுக்கு அதெல்லாம் பாயில் ஆகிடும். கலர் உங்களுக்கு பாயில் ஆகி இந்த மாதிரி டைப்பில் கொடுக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வாட்டர் பேனில் வச்சுட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் பாயில் ஆனதுக்கப்புறமா இந்த ப்ரோக்கோலியை போட்டு நீங்கள் ஜஸ்ட்டு 2-3 மினிட்ஸில் நீங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. ஸோ நான் வந்து எனக்கு கரண்டிக்கு பதிலாக இது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வாட்டர் ஃபில்ட்ரு மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
லைக் அட் அ டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரோக்கோலியும் நம்ம எடுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும் இது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜல்லியில் வந்துட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் நான் இந்த மாதிரி வச்சு நான் ஈஸியாக எடுத்துக்கிறேங்க. ஸோ வந்து கரண்டிலேருந்து எடுத்துட்டோன்னா தண்ணி அப்படியே ஃபில்டர் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஜாலி டைப்பில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஸோ நான் எல்லாமே எடுத்து பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நாம் வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆயில் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். ஸோ இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒரு கப்பு. ஸோ நீங்கள் வந்து 2 வெங்காயம் மீடியம் சைஸில் வந்து எடுத்துகிட்டு ஸ்மால் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிவிட்டு லைக் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிடலாங்க. ஸோ நல்லா இது டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ண வேண்டியது ginger garlic paste. So வந்து இதை நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சாச்சு. ஸோ நம்ம அதுலேருந்து 2 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். குவான்டிட்டி ஏற்ற மாதிரி நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக்கை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தென் ரெட் சில்லி, தென் பார்த்திங்கன்னா சாட் மசாலா கூட நீங்கள் இதிலே ஆட் பண்ணிடலாம். ஸோ வந்து நம்ம salt எடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம மோஸ்ட்லி நான் வந்து ராக் salt தான் ஆட் பண்ணுவேன், இந்து உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சால்ட்டு விருப்பப்படுதோ நீங்கள் அது ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து இந்து சால்ட்டுன்னு சொல்கிறது, இந்து உப்புன்னு சொல்கிறதுல உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்துட்டு நீங்கள் எது போட்டாலும் உங்களுக்கு வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப எம்மியாகவும் இருக்கும். ஸோ லைக் நம்ம வந்து இந்து உப்பை ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலாக சாட் மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம pepper powder வந்து நம்ம அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து மோஸ்ட்லி pepper powder போட்டிங்கன்னா அதோடய டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நீங்கள் ஃபைனலாக வந்து pepper powder வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு அந்த பாயில் பண்ண ப்ரோக்கோலிலேயே உங்களுக்கு அந்த வாட்டர் வந்துடும். ஸோ லைக் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ப்ரோக்கோலி ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ லைக் இந்த மாதிரி தாங்க. ஸோ ரொம்பவே சீக்கிரமாக குயிக்காக பண்ணிடலாங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே நீங்கள் பாயில் பண்ணி எடுத்த உடனே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆனியன் ஒன்லி டைமிங்ஸ் வந்து ஆனியன் மட்டும்தாங்க டைமிங் உங்களுக்கு ஃப்ரை பண்ணுற டைம் ஆகும். மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே குயிக் ஆகிடும். ப்ரோக்கோலி இது ஜஸ்ட் 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும். So just 5 minutes work தான். ஸோ வந்து நம்ம ப்ரோக்கோலி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. Chaat masala, pepper and salt எல்லாமே போட்டு நம்ம இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாங்க.
ஸோ நம்ம ப்ரோக்கோலி ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ நம்ம இதை ரைஸில் கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ வந்து நம்ம சலடாகவும் இதை சாப்பிட்லாங்க. ஸோ வந்து இவ்வளோ தாங்க, ரொம்ப ஈஸியான சிம்பிளாக செய்யக்கூடிய ப்ரோக்கோலி ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சி. ஸோ ஜஸ்ட்டு 15 மினிட்ஸ் தாங்க. ஜஸ்ட் பாயில் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ண போகிறீங்க. So very quick and easy recipe. So thank you for வாட்சிங் my channel. Have a good day to all. So please like, share and subscribe to my channel. So see you at next video. So like and share and comment. Thank you for watching. Have a good day.